சூலத்தில் எலுமிச்சம்பழம் குத்துவது என்பது அம்மன் வழிபாட்டில் சூலத்தின் கூர்மையான முனைகளுக்கு இரத்த பலி தேவைப்படும் என்ற நம்பிக்கையால் அதற்கு மாற்றாக எலுமிச்சையை பலியாக வைத்து அதன் மூலம் தீய சக்திகளை அடக்கி பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றவும், நோய்கள் நீங்கவும், திருஷ்டி கழியவும், அமங்கலங்கள் விலகி மங்களங்கள் பெருகவும் செய்யப்படும் ஒரு பாரம்பரிய முறையாகும். இது சோழர் காலம் தொட்டே வழக்கத்தில் உள்ளது. காரணங்கள்: இரத்த பலிக்கு மாற்று. சூலம் ஒரு ஆயுதம் என்பதால் இரத்தம் கேட்கும் என்ற நம்பிக்கையில் அதற்கு பதிலாக எலுமிச்சையை பலியாக வைத்து வழிபடுவார்கள். தீய சக்திகளை கட்டுப்படுத்த. எலுமிச்சையின் புளிப்புச் சுவையும் அதன் நிறமும் தீய சக்திகளை விரட்டி அமங்கலங்களை நீக்கும். திருஷ்டி கழிக்க. சூலத்தில் எலுமிச்சை குத்துவதன் மூலம் திருஷ்டிகள் விலகி வீட்டிலுள்ள பிரச்சனைகள் நீங்கும். வேண்டுதல் நிறைவேற. நோய்கள் நீங்கவும், செல்வ வளம் பெருகவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இது ஒரு பரிகாரமாக செய்யப்படுகிறது. பொருளாதார வசதி. எளிதில் கிடைக்கும், விலையில் மலிவான பழம் என்பதால் எலுமிச்சை பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இது அம்மனுக்கு பிடித்தமான பழமாகவும் கருதப்படுகிறது. சுருக்கமாக, சூலத்தில் எலுமிச்சம்பழம் குத்துவது என்பது அம்மன் அருளை பெறவும் தீயவற்றை விலக்கவும் செய்யப்படும் ஒரு ஆன்மீக சடங்காகும்.